வணக்கம் நண்பர்களே. சவுதி அரேபியா நாட்டின் சில பகுதிகளில் சோதனை சாவடிகள் மற்றும் காவல் நிலையங்களை குறிவைத்து ஆயுதம் ஏந்திய சிலர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் அந்நாட்டின் தலைநகரான ரியாத் நகரின் வடமேற்கு பகுதிகளில் உள்ள காவல் நிலையத்தின் மீது சில மர்ம நபர்கள் துப்பாக்கிகளால் சுட்டும் கையெறி குண்டுகள் மற்றும் பெட்ரோல் குண்டுகளை வீசியும் தாக்குதல்கள் நடத்தினர். போலீசார் நடத்திய எதிர் தாக்குதலில் காவல் நிலையத்தை கைப்பற்றும் முயற்சி முறியடிக்கப்பட்டதாகவும் தாக்குதல் நடத்த வந்த நாலு பேரை போலீசார் சுட்டுக் கொன்றதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தகவல் அல் ஜசீரா என்ற இணையதளம் மூலம் எடுக்கப்பட்டது என குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி மேலும் பல சவுதி அரேபியா செய்திகளை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.